வணக்கம், நான் கிராண்ட்மா பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம இந்திய அணி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வெற்றி பெற்றதன் மூலம் கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துருக்காங்க. முதல்ல நாம் இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாம். ரோஹித் தலைமையிலான இந்திய அணியில் உள்ள அத்தனை பேர்களுக்கும் கிராண்ட்மா சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். டாஸில் வெற்றி பெற்ற இந்திய அணி பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க. ரோஹித்தும் விராட் கோலியும் ஆடுகளத்திற்கு வந்தாங்க. எப்பொழுதும் போல சொதப்பாமல் இந்த போட்டியிலேயாவது நல்லா ஆடணும் விராட் கோலின்னு ரசிகர்கள் நினச்சிருப்பாங்க. நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த ரோஹித் ஒம்பது ரன்லேயே அவுட் ஆகிவிட்டார். சவுத் ஆப்பிரிக்கா மேலே மெல்ல பயம் வர ஆரம்பிச்சிது. மலையே சாய்ச்சிட்டாங்களே இவங்க அப்படின்னு. அடுத்ததாக வந்த ரிஷப் பந்த் பெரிய அதிர்ச்சியை கொடுத்துட்டாரு. டக் அவுட் ஆகிட்டார். ரசிகர்கள் மனசில் இன்னும் கொஞ்சம் அதிகமான பயத்தை வர வச்சிட்டார். அவருக்கு அடுத்ததாக வந்த சூரியகுமார் அவரும் மூணு ரன்களே அவுட் ஆகி இந்திய அணிக்கு பெரிய சரிவை ஏற்படுத்தி கொடுத்துட்டார். அடுத்து சிவம் தூபே வந்தார். அவரும் இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்தார். யாரை சொதப்பிட போறாருன்னு நினைச்சோமோ அவர் அரை சதத்தை கடந்து எழுபத் எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தார். இந்திய அணி ஸ்கோர் அதிகமாகிறதுக்கு விராட் கோலி முக்கிய காரணம். தூபேக்கு அடுத்து வந்த ஹர்திக் பாண்டியா, ஜடேஜா எல்லாம் சேர்ந்து நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் நூற்றி எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தார்கள். நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் நூற்றி எழுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் என்ற இலக்குடன் களம் இறங்கியது சவுத் ஆப்பிரிக்கா அணி. ஆட்டம் ஆரம்பித்து கொஞ்ச நேரத்திலேயே இரண்டு விக்கெட்களை இழந்தது சவுத் ஆப்பிரிக்கா அணி. ஆனாலும் அவர்கள் நல்லா ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் பந்து வீச்சை அவர்களால் சமாளிக்க முடியவில்லை. வின் பண்ணுற இடத்துல சவுத் ஆப்பிரிக்கா இருந்தது. இருந்தாலும் தங்களுடைய திறமையான பந்து வீச்சின் மூலம் இந்தியா வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வாங்கி ரசிகர்களை மகிழ்ச்சி கடலிலே ஆழ்த்திட்டாங்க. பிரதமர் திரு மோடி அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. இந்திய தலைவர்கள் எல்லோரும் இந்திய அணிக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்காவை பார்த்தாலும் பாவமாக இருக்கிறது. முதல் முதலாக இறுதி இறுதிப் போட்டிக்கு வந்திருக்காங்க. அதுவே அவர்களுக்கு வெற்றி தான். தொடக்கம் எப்படி இருந்தாலும் முடிவு நன்றாக இருக்க வேண்டும். நமது இந்திய வீரர்கள் தொடக்கத்திலிருந்தே சிறப்பாக ஆடி வெற்றி பெற்றதற்காக மறுபடியும் வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.